Saattai நேயர்களுக்கு வணக்கம். மேற்கு வங்கத்துடைய தலைநகரான கொல்கத்தா அப்படின்னு ஒரு பகுதியில் ஒரு அரசு மருத்துவமனையில் பணியாற்றிட்டு இருந்த ஒரு இளம் பெண், வயது ஒரு முப்பத்தொன்னு இருக்கும் அவங்களுக்கு. அவங்களோட பேர் பார்த்தீங்கன்னா மௌமிகா. அவங்க அந்த மருத்துவமனையிலேயே பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு மிக கொடூரமான முறையில் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியாவுமே உலுக்கி போட்டுச்சு. இப்படி இருக்கும்போது தஞ்சாவூர்ல உள்ள ஒரத்தநாடுன்ற ஒரு பகுதியில் இருபத்தி ரெண்டு வயது உடைய ஒரு இளம் பெண்ணு தன்னோட காதலன் உட்பட மேலும் ஒரு மூணு பேரால பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்காங்க. தொடர்ச்சியா இதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் சரி, மற்ற மாநிலம் சரி, ஏன் ஒட்டுமொத்த உலகத்திலையும் சரி, பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லாம தொடர்ச்சியா வன்புணர்வு நடந்துட்டே இருக்குது. எதனால இப்படிலாம் நடக்குது? அவங்களுக்கான பாதுகாப்பு இருக்குதா இல்லையா? நாடு சுதந்திரம் அடைஞ்சு கூட பெண்கள் சுதந்திரமா இல்லாததுக்கு காரணம் என்னன்னு தான் இந்த காணொலி நம்ம விரிவா பார்க்க போறோம். ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி தஞ்சாவூர்ல உள்ள ஒரத்தநாடு அப்படின்ற ஒரு பகுதியில ஒரு இளம் பெண்ணு பாத்தீங்கன்னா அவங்களோட காதலன் உட்பட நாலு பேர் மொத்தம் சேர்ந்து அந்த பொண்ணை பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. அந்த பெண்ணு சென்னையில உள்ள ஒரு தனியார் நிறுவனம் ஒன்றத்துல வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு மூன்று நாட்கள் விடுமுறை விடப்பட்டிருக்குங்க. அந்த விடுமுறையை பெற்றோர்களிடத்தை போய் நம்ம கழிக்கலாம், வீட்டுக்கு போய் நம்ம அந்த லீவை வந்து நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்படி போக அந்த பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குன்னு யாருமே எதிர்பார்க்கல. தன்னோட காதல்ங்கிற கவிதாசன் அப்படின்ற ஒரு நபரு அந்த பெண்ணை நான் உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காரு. இந்த பெண்ணும் சரி நம்ம காதலன் தானே கூப்பிடுறாங்க, போயிட்டு வரலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட அந்த பெண் வந்து சென்றிருக்காங்க. இப்படி சென்ற அந்த பெண்ணை அந்த கவிதாசன் உட்பட மேலும் ஒரு மூணு பேர் சேர்ந்து அந்த பொண்ணை மிக கொடூரமா தனியா ஒரு ரூம்ல வச்சு பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. அந்த பெண்ணை பாலியல் வன்புணர்வு செஞ்சதுல ஒரு பதினேழு வயசு சிறுவன் உட்பட அதுல இருக்காங்க. இது குறித்து அந்த பெண் என்ன பண்ணிருக்காங்க, காவல் நிலையத்தில் போய் புகார் தொடுத்திருக்காங்க. அதற்காக ஜி நைன் அப்படின்ற ஒரத்தநாடு காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு ஆறு பிரிவின் மீது அந்த நாலு பேர் மீதும் வழக்கு தொடுக்கப்பட்டதுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பதினேழு வயது சிறுவன் அப்படின்றதுனால அந்த சிறுவனுக்கு வந்து நம்ம சிறைப்படுத்த முடியாது அப்படின்னால சிறுவர் சீர்திருத்த பள்ளியில வந்து அந்த பையனை அனுப்பியிருக்காங்க. மீதி மூணு பேர் மேல குண்டர் தடுப்பு சட்டம் போடணும் அப்படின்ட்டு அந்த காவல் கண்காணிப்பு ஆய்வாளர் அவர்கள் அந்த மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. இது குறித்து ஆறு பிரிவின் மேல வழக்கு பதிவு பண்ணி அவங்களை சிறைப்படுத்திருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடி கொல்கத்தாவில் ஒரு அரசு மருத்துவமனையில மௌமிகா அப்படின்ற ஒரு இளம் பெண்ணு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க உடல்நலங்கிறது கொஞ்சம் சரியில்லாத காரணத்தினால அவங்க ஒரு ரூமுக்கு ரெஸ்ட் எடுக்கலாம்னு போயிருக்காங்க. அப்படி போன அந்த ரூமுக்குள்ள பாத்தீங்கன்னா அவங்க வன்புணர்வு செய்யப்பட்டு மிக கொடூரமா தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஓய்வு எடுக்கலாம் அப்படின்ட்டு அந்த செமினார் ஹால்குள்ள போன அவங்க திரும்ப வரவும் இல்லை. அந்த அவங்க இருந்தது பாத்தீங்கன்னா பிணமா தான் அங்க இருந்திருக்காங்க. எதனால அப்படி நடந்துச்சு அப்படின்னு சிசிடிவி எல்லாம் செக் பண்ணி பார்த்தா அந்த ரூம்ல சிசிடிவி எதுவுமே இல்லைங்க. வெளிப்புறத்துல தான் சிசிடிவி கேமராலாம் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அவங்க உள்ள என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னு பாத்தீங்கன்னா அங்க வந்து சிசிடிவி கேமரா இல்லாத ஒரு காரணமா இருக்கப்படுது. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா பாதுகாப்புக்காக அங்க இருந்திருக்காரு. அவர் தான் அந்த கொலையை செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவர் பேர் பாத்தீங்கன்னா சஞ்சீவ் ராய் அப்படிங்கிறவர் தாங்க. இந்த சஞ்சீவ் ராய்ங்கிறவர் இவர் வந்து ஒரு குத்துச்சண்டை வீரராகவும் பயிற்சி பெற்றிருக்காரு. இது மட்டும் இல்லாம அவர் வந்து ஒரு பாடி பில்டிங்கும் பண்ணியிருக்காரு. உடல் வந்து மிக ஒரு சீராக வச்சிருக்க ஒரு நபர் தான் இந்த சஞ்சீவ் ராய்ன்ற நபர்.
இந்த நபர் தான் மௌமிகா அப்படின்ற அந்த இளம் பெண்ணை மிக கொடூரமா வன்புணர்வு செஞ்சு அந்த பெண்ணை கொலை செய்யும் பட்டிருக்காங்க. இவர் மட்டும் இல்லாம மேலும் வந்து இதுல பல்வேறு தரப்பினர் ஈடுபட்டிருக்கலாம், அங்க உள்ள மருத்துவர்கள்லாம் ஈடுபட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு பல்வேறு சந்தேகங்கள் எழுந்து இந்த கேஸ் வந்து சிபிசிஐடி விசாரணைக்கு போயிட்டு இருக்கு. இப்போ ஒரு முப்பது பேரை விசாரணையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இளம் பெண்ணு பாத்தீங்கன்னா அவங்க உடம்புல தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்குமே அவங்க உடம்புல கீறல் படாத இடமும் இல்லைங்களாங்க. அவங்க கண்ணுலேருந்து ரத்தம் வந்திருக்கு, அவங்க வாயிலேருந்து ரத்தம் வந்திருக்கு, அவங்க பிறப்புறுப்பு பார்த்தீங்களா அவங்க உயிர் நாடி அதுலேருந்து அதிகமான ரத்தங்கள் வெளியாக இருக்குது. அவங்க கால் வந்து எலும்பு செங்குத்தா உடைக்கப்பட்டிருக்குங்க, கை விரல்கள்லாம் உடைக்கப்பட்டிருக்கு. ஒரு தனி நபரால் எப்படி இந்த அளவுக்கு வந்து செய்ய முடியும் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்குங்க. அவங்க வந்து உடற்குறாய்வு மேற்கொள்ளும் போது அவங்களோட வயிற்றுல பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பது மில்லிகிராம் அளவுல விந்தணுக்கள் இருந்திருக்குங்க. ஒரு தனி நபரால ஒரு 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 டைமுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து மில்லிகிராம் தான் விந்தணுக்கள் வெளியாகும். அப்படி இருக்கும்போது நூத்தி ஐம்பது மில்லிகிராம் அளவுக்கு விந்தணுக்கள் எப்படி போயிருக்கும், தனிப்பட்ட ஒரு ஆள் எப்படி இதை செஞ்சிருக்க முடியும் அப்படின்னு மிகப்பெரிய சந்தேகமும் சர்ச்சையும் எழுந்திருக்குங்க. அந்த பெண்ணோட பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக மன உடைச்சல் ஆளாயிருக்காங்க. இந்த பெண்ணுக்கு நியாயம் கேட்டு ஒட்டுமொத்த இந்தியா மட்டும் இல்லாம எல்லா இடங்கள்லயும் மிகப்பெரிய அளவு போராட்டங்கள் வெடிச்சிருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் அனைவருமே வேலை நிறுத்தம் பண்ணிட்டு ஒட்டுமொத்த இந்தியாவில் உள்ள அனைத்து மருத்துவர்களும் இதுக்காக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. முக்கிய சிகிச்சை பிரிவுக்கு மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் நடக்கப்படும். இதுல இறங்கி முழுமையா வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. வேலைக்கு போன அந்த இளம்பெண் மௌமிகா அவர்கள் திரும்ப வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு பெற்றவங்க அனைவரும் மிக ஒரு எதிர்பார்ப்போட இருக்கும்போது அந்த பெண்ணு பிணமா வருவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கலங்க. இந்த இந்த பெண்ணுக்கு நடந்த அநீதி எந்த ஒரு பெண்ணுக்குமே நடக்கக்கூடாது. அந்த அளவுக்கு மிக கொடூரமா அந்த பெண்ணை தாக்கியிருக்காங்க. ஒரு தனிநபரால் இதை செஞ்சிருக்க முடியாத கண்டிப்பா இது ஒரு கூட்டு பாலியல் பலாத்காரமாக தான் இது பண்ணியிருப்பாங்க. இதற்கு காரணமா இருந்த அத்தனை பேருமே கைது பண்ணி சிறைப்படுத்தணும் அப்படின்ட்டு பல்வேறு தரப்பினர் வந்து போராட்டத்தை மேற்கொண்டு இருக்காங்க. இதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பொள்ளாச்சியில இதே மாதிரி சம்பவம் நடந்தது. இளம் பெண்களை சமூக வலைதளங்கள்ல கவர்ச்சியா பேசி அவங்கள வந்து கவர்ந்து தனியா உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு அழைத்து அந்த பெண்களை ஒரு பண்ணை வீட்டுக்கு கொண்டு போய் மிக கொடூரமா அந்த பெண்களை பெல்ட்டால அடிச்சும் வன்புணர்வு செஞ்சும் அந்த பெண்களை மிக கொடூரமா தாக்கப்பட்டிருந்தாங்க. இது குறித்து ஒரே ஒரு பெண் என்ன பண்ணாங்க, காவல் நிலையத்தில் போய் புகார் மேற்கொண்டதுனால அந்த அத்தனை பேரையும் அவங்களோட போன்லாம் சீஸ் பண்ணி காவல்துறையினர் வந்து கைது பண்ணியிருந்தாங்க. இந்த வழக்குல முக்கிய குற்றவாளிகளா பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசு, சதீஷ், சபரி, முகமது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரவீன், இந்த மாதிரி பல்வேறு தரப்பினர் வந்து இந்த கேஸில் ஈடுபட்டிருந்தாங்க. இவங்க அத்தனை பேரையும் சிறைப்படுத்தினாங்க காவல் அதிகாரிகள். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்களை வந்து இவங்க கடத்தி போயிட்டு ஒரு பண்ணை வீட்டில் வச்சு அந்த பெண்களை எவ்வளோ ஒரு கொடூரமாக அந்த பெண்களை அடிக்க முடியுமோ அவ்வளோ அடித்து துன்புறுத்தினாங்க. அந்த பெண்கள் வந்து கதறின கதற இன்னமும் நம்ம மனசில் ஒழிச்சிட்டே இருக்குங்க. அண்ணா வலிக்குது அண்ணா, என்னை விட்டுருங்க அண்ணா அப்படின்னு அந்த பெண்கள் வந்து சொன்னது உண்மையிலேயே ஒரு மனிதாபி உள்ள ஒரு நபரே செய்யவே கூடாத ஒரு சம்பவத்தை இந்த கொடூர நாய்ங்க அந்த அளவுக்கு அந்த பெண்களுக்கு செஞ்சிருந்தாங்க.
இது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தஞ்சு பெண்களுக்கு இதே மாதிரி நடந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியானது மட்டும் இல்லாமல் இந்த கைது செய்யப்பட்ட அத்தனை பேர் மொபைல்லையும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் எடுத்து வச்சிருக்காங்க. இந்த பெண்களை அவங்க வன்புணர்வு செஞ்சது மட்டும் இல்லாமல் அடிச்சது மட்டும் இல்லாமல் அந்த பெண்கள் கூட அவங்க தவறாக நடந்துக்கும் போது அதை வீடியோ எடுத்து பல ஆசிரியர்கள், பல மருத்துவர்கள், பல வழக்கறிஞர்கள் சொல்லிட்டு பல்வேறு தரப்பினர் வந்து இவங்க பிளாக்மெயில் பண்ணி பணம் பறித்ததாகவும் காவல்துறை ஆய்வில் சொல்லப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் உள்ள ஆசிபா அப்படின்ற ஒரு எட்டு வயது பெண்ணை கடத்தி கொண்டு போய் அஞ்சு நாள் கோவில் கருவறைக்குள்ளே வச்சு பாலியல் வன்புணர்வு செஞ்சிருந்தாங்க. இந்த பெண்ணோட வீட்டில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா ஆடு மாடு மேய்க்கிற ஒரு சாதாரண ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க. இப்படி இருக்கும்போது அந்த பெண்ணு குதிரையை தேடி அந்த பொண்ணு ஒரு காட்டு பகுதிக்கு போயிருக்காங்க. அப்படி போன அந்த பெண்ணு திரும்ப வீட்டுக்கு வரவே இல்லைங்க. குதிரைலாம் வந்துருச்சு ஆறு மணி அளவில், ஐயோ நம்ம பெண்ணு ஏன் வரல அப்படின்ட்டு அந்த பெத்தவங்க பத பதச்சு தேடி போயிருக்காங்க. அவங்களோட உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் தேடி இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை நாட்கள் தேடி இருக்காங்க. அந்த பெண்ணு கிடைக்கவே கிடையாது. அதை தொடர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா காவல் நிலையத்தில் போயிட்டு புகார் தொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி என்னோட பெண் ஆசிபான்ற எட்டு எட்டு வயது பெண் வந்து காணோம், கண்டுபிடித்து கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு காவல் நிலையத்தில் புகார் எழுதவே இல்லைங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன் பெண்ணை யாராச்சும் எடுத்துட்டு ஓடிருப்பா, எட்டு வயசு பெண்ணை போய் அந்த காவல் ஆய்வர் சொல்றாருங்க, உன் பெண்ணை யாராச்சும் எடுத்துட்டு ஓடிருப்பா, நீ போய் கண்டுபிடி அப்படின்னு சொல்லி அந்த பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தரக்குறைவாக பேசிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த கொலை பண்ணதுல அந்த பெண்ணை வந்து கடத்தி வன்புணர்வு செஞ்சதுல காவல் ஆய்வாளர் உட்பட மூணு பேர் அதில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அந்த காரணத்தினால தான் இந்த கேஸ் வந்து அவங்க சரியான முறையில் விசாரிக்கவும் இல்லை. காவல் ஆய்வாளர்கள் இந்த வழக்கை ஏன் சரியான முறையில் விசாரிக்கல அப்படின்னா காவல்துறையில் உள்ள நிறைய பேர் அதில் ஈடுபட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட மூணு பேர் அந்த பாலியல் வன்புணர்வில் ஈடுபட்டதுனால காவல்துறையினர் இது குறித்து வந்து நடவடிக்கை மேற்கொள்ளவும் இல்லை. இந்த வழக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே போனதுனால நடவடிக்கை எடுத்து தீரணும் ஒரு கட்டாயத்தை தள்ளப்பட்டதுனால அவங்க தேடுதல் பணியை மேற்கொண்டாங்க. இப்படி இருக்கும்போது ஆடு மாடு மேய்க்கிற ஒரு நபர் அந்த பெண்ணு சடலமாக இருந்ததை கண்டறிஞ்சு அந்த வீட்டுக்கு தகவல் கொடுக்குறாங்க. எல்லாருமே பதறிட்டு ஓடி போய் பார்த்தா அந்த எட்டு வயது சிறுமி என்ன பண்றாங்கன்னா பாலியல் வன்புணர்வு செஞ்சு மிக கொடூரமாக தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு அங்கே கடந்ததை பார்த்துட்டு அந்த மனம் வந்து எவ்வளோ ஒரு பதப்பதச்சிருன்னு பாருங்க. கிட்டத்தட்ட எட்டு வயது ஒரு சிறுமிங்க கோவில் கருவறைக்குள்ளேயே வச்சு ஐந்து நாட்கள் அந்த பெண்ணை சரியா சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் இந்த நாய்ங்க அந்த அளவுக்கு கொடூரமாக அந்த பொண்ணை வன்புணர்வு செஞ்சு கொன்னு இருக்கானுங்க. இது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட எட்டு வருஷத்துக்கு முன்னாடி திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஒரு பதினொன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு சிறுமி மாணவி ஒருவி இதே மாதிரி பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருந்தாங்க. கடத்தி கொண்டு போய் வாயில துணி வச்சு கற்பழிக்கிறதுக்காக கடத்தி போயிருக்காங்க. அப்படி போகும்போது ஒரு வயதான மூதாட்டி ஒருத்தவங்க இதை பார்த்துட்டு அவங்க கத்தி கூச்சலிட்டு இருக்காங்க. இதை கண்ட அந்த ஊர் மக்கள் எல்லாருமே ஓடி போய் அந்த நாலு பேருமே பிடிச்சு தர்ம அடி கொடுத்தாங்க. எப்படி இந்த நபர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு பெண்களை பண்ணக்கூடிய ஒரு மனப்பான்மை வரும் அப்படின்னு தெரியலங்க. தொடர்ச்சியா இதே மாதிரி வந்து வன்புணர்வு செஞ்சு பெண்கள் வந்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டுட்டே தாங்க இருக்காங்க.
ஆந்திரா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மருத்துவர் பெண்மணி ஒருத்தவங்க இந்த மாதிரி பொறுக்கி நாய்ங்களால் அவங்க வந்து வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. தொடர்ச்சியாக இதே மாதிரி நடந்துக்கிட்டே தாங்க இருக்குது. இதுக்கு முற்றுப்புள்ளியே வைக்க முடியல. பாண்டிச்சேரியில் ஒரு எட்டு வயது உள்ள ஒரு சிறுமியை இதே மாதிரி ஒரு கும்பல் கடத்தி போயிட்டு அந்த பொண்ணை வன்புணர்வு செஞ்சு அந்த பெண்ணை கட்டி அவங்க கூவத்தில் போட்டிருந்ததை எல்லாருமே பார்த்தோம். எட்டு வயது சிறுமியை கடத்தி கொண்டு போய் எப்படி தான் அந்த நாய்ங்களுக்கு கற்பழிக்க தோணுமா அப்படின்னு உண்மையிலே தெரியலங்க. தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே இதே மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. இதற்கான கடுமையான சட்டங்களை போட்டால் இந்த நாய்ங்க எப்படி இந்த மாதிரி தவறு செய்ய முடியுங்க? இப்போ சிட்டிசன் ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அஜித் என்ற நபரே ஒரு சட்டத்தை வந்து மேற்கொள்வார். இதே மாதிரி ஒரு புதிதான ஒரு சட்டத்தை போட்டு இவங்களுக்கான தண்டனை கொடுத்தா இந்த மாதிரி பெண்கள் தொடர்ந்து வன்புணர்வு செய்வாங்களா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியாயிடுங்க. இப்போ அமெரிக்கா, லண்டன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டா பத்து ஆண்டுகள்ல இருந்து ஆயுள் தண்டனை வரைக்கும் அவங்களுக்கு தண்டனை உண்டுங்க. அந்த தண்டனை இருந்தால் கண்டிப்பாக அவங்க வன்புணர்வு செய்யணுன்ற ஒரு எண்ணமே அவங்களுக்குள்ள வராது. ஆனால் நம்ம நாட்டில் அந்த மாதிரி சட்டங்கள் இல்லாத ஒரே காரணத்தினால தான் தொடர்ந்து இதே மாதிரி வன்புணர்வுகள் நடந்துகிட்டே இருக்குதுங்க. நாடு சுதந்திரம் அடைஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே பெருமிதம் கொள்றோம். ஆனால் நம்ம நாட்டில் உள்ள பெண்கள் உண்மையிலேயே சுதந்திரமா இருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கேள்விக்குறியதாங்க இருக்குது. தனியாக ரோட்டில் அவங்க நடமாட முடியலன்னா கூட ஒரு இடத்துல வேலை பார்க்குற இடத்துல இருந்தாலும் சரி, அவங்க வீட்டில் இருக்கும்போதும் சரி, அவங்க பாலியல் வன்புணர்வு ஆளாக்கப்பட்டு அவங்க கொலை செய்யப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்குமா இந்த அரசாங்கம் அப்படின்ற ஒரு கேள்வியும் எல்லார் மத்தியிலும் எழுந்துட்டே இருக்கு. கண்ணுக்கு தெரிஞ்சு இந்த சம்பவங்கள் நடக்குதுங்க. கண்ணுக்கு தெரியாம எத்தனையோ சம்பவங்கள் தினம் தினம் நடந்துகிட்டே தான் இருக்கு. பெண்கள் அந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லாம வன்புணர்வு செய்யப்பட்டு அவங்க கொலை செய்யப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. நம்ம நாட்டோட அரசியல் அமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நூறு குற்றவாளிகள் தப்பிக்கப்பட்டாலும் ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா இன்னைக்குமே எத்தனையோ தவறு செய்த குற்றவாளிகள் இன்னைக்குமே சுதந்திரமா வெளியில சுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கணும்னா கடுமையான ஒரு சட்டத்தை போடணும். அந்த சட்டத்தை பார்த்துட்டு அடுத்த ஒரு பெண்ணை தொடணும்னா கண்டிப்பா நமக்கு இந்த மாதிரி நடக்கும் அப்படின்ற ஒரு பயம் வந்தா மட்டும்தான் இதெல்லாம் தடுக்க முடியும்.